குடினால எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடியினால் வந்து ஏகப்பட்ட இளைஞர்கள் வந்து பாதிக்கப்படுகிறாங்க. என்ன பாதிப்படைகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குடிக்க வேலை செய்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அந்த காசு எடுத்து போய்ட்டு அப்படியே வந்து ஒயின் ஷாப்பில் கொடுத்துட்றாங்க. ஒயின் ஷாப்பில் குடித்து போதைக்கு வந்து அடிமையாகிறாங்க. போதை போதைக்கு வந்து அடிமையாகிறதால பார்த்திங்கன்னா அவங்களோட உடல்நலம் வந்து ரொம்ப மோசமாக ஆகிடுது. உடல் உறுப்பு வந்து ரொம்ப வீக் ஆகுது. அவர் வந்து அவரால் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்க முடியலை. இவரால் ஆரோக்கியம் இரு இருக்க இருக்க முடியாததால் அவங்க குடும்பம் வந்து பாதிப்படையுது. தொடர்ந்து அவரால் வேலைக்கு போக முடியலை. அவர் வீட்டுக்கு வந்து தொடர்ந்து வருமானத்தை கொடுக்க முடியல. ஒரு குடும்பத்துக்கு வந்து வருமானம் இல்லாத போது வந்து அந்த குடும்பத்தலைவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அன்றாட தேவைகளே அவங்களால வந்து பூர்த்தி செஞ்சுக்க முடியலை. அந்த மாதிரி சூழ்நிலை நோக்கி தான் இன்றைய இளைஞர்கள் வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து போதை வந்து ஒரு ஜாலியாக எடுக்கிறாங்க, இரு ஜா நம்ம ஒரு ஜாலியாக எடுத்துக்கிறாங்க. வந்து அதனால் வந்து என்ன பாதிப்பு வருதுன்னு சொல்லிட்டு அவங்களால வந்து உண்மையில் அவங்களால உணர முடியல. ஏன்னா சேர்க்கை அந்த மாதிரி இருக்குது. குடிக்கிறாங்க, ஜாலியாக இருக்காங்க, சுற்றுறாங்க, பணத்தை விரயம் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இதனால் வந்து குடும்பம் தான் வந்து பாதிக்கடையுது. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஜாலியாக குடிச்சிட்றாரு. அவர் வந்து உடம்பை வந்து பேணி காக்க முடியலை, பாதுகாக்க முடியலை. கொஞ்ச நாள் இருந்து என்ன பண்ணுறாரு, அடிமையாயிடுறாரு. கடன் வாங்கி குடிக்கிறாரு, வீட்டில் இருக்கிறத விற்று குடிக்கிறாரு, க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட வந்து கடன் வாங்கி குடிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படும் போது தன் தன்மானம் இழந்து போதைக்கு வந்து அடிமையாகிறாரு. இதனால் வந்து முழுக்க முழுக்க அவரை சார்ந்தவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குடிக்கிறதால ஒரு ஒரு கல்யாணம் ஆனால் அவங்க மனைவி கஷ்டப்படுறாங்க, அவங்க பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உணராமல் வந்து இன்றைய இளைஞர்கள் ஒரு சிலர், எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் வந்து போதைக்கு அடிமையாகி வந்து இது மாதிரி இருக்காங்க. கொஞ்ச நாள் இருந்து என்ன பண்ணுறாரு, அவர் இறந்துடுறாரு. அவர் குடித்து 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 அடிமையாகிட்டு இறந்துடுறாங்க. இதனால் வந்து அவர் உடல்நலம் ரொம்ப மோசமாக இறந்துடுறாரு. ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவன் இறந்த பிறகு அந்த குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சாப்பாட்டு கஷ்டப்படுறாங்க, அன்றாட தேவைகளை வந்து அவங்களால பூர்த்தி செய்ய முடியலை. கணவன் இறந்த பிறகு மனைவி வந்து வேலை தேடி ரொம்ப வருமானத்தை கஷ்டப்படுறாங்க. குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன, அந்த குடி தான். நம்ம வந்து குடியை விட்டு இளைஞர்கள் வந்து ஒரு நல்ல பாதையில் வந்து செல்லலாம். குடியை வந்து ஒரு அவசியம் கிடையாது. அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட். இதுக்கு முன்பெல்லாம் வந்து நாங்கள் சின்ன வயசுலலாம் பார்க்கும்போது வந்து கிராமத்தில் வந்து யாராவது வந்து ஒரு ஊரில் வந்து ஒரு அஞ்சு பேர் குடிக்கிறதாவே பெரிய விஷயமாகவும் இருக்கும். நாங்கள் சின்ன வயசுலாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குடிக்காதவங்கள பார்க்கறதே ரொம்ப அரிதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைமைக்கு வந்து இந்த தமிழகம் நகர்ந்து கொண்டு இருக்குது. இது காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து டாஸ்மாக் கடையை ஓப்பன் பண்ணது தான் ரொம்ப இந்த இளைஞர்கள் கெட்டு போனதுக்கு காரணம். முன்பெல்லாம் வந்து ஒயின் ஷாப் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வில்லேஜிலும் ஒயின் ஷாப்பை ஓப்பன் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ வந்து மது வந்து ஈஸியாக கிடைக்கிறதால இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து அந்த பழக்கத்துக்கு போயிட்டு அடிமையாடுறாங்க. ஒரு பொருள் வந்து ஈஸியாக வாங்க முடியுதுன்னா என்ன பண்ணுவாங்க இளைஞர்கள், அங்கே போயிட்டு போயிட்டு வாங்கி வாங்கி குடிச்சு குடிச்சு தன் உடல் நலத்தை கெடுத்துக்கிட்டு வாழ்க்கையை இழந்துடுறாங்க. அவர் மட்டும் இல்லாமல் அவர் சந்ததியும் வந்து ஒரு நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க முடியல. ஒரு நல்ல தந்தையாக இருந்தால் தான் நல்ல குடும்பத்தை நம்ம வந்து உருவாக்க முடியும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை நகர்ந்துக்கிட்டு இந்த இந்த நிலைமை மாறணும். தமிழகத்தில் வந்து மது போதை இல்லாமல் இருக்கணும். அதுக்கு வந்து இளைஞர்கள் வந்து நம்ம வந்து முன் உதாரணமாக இருக்க முன் உதாரணமாக இருக்கணும். அடுத்த சந்ததிகளுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல வழியை சொல்லி கொடுத்துட்டு போகணும். நம்மளே வந்து குடிச்சிட்டு போதைக்கு வந்து அடிமையாகிட்டு இருக்கும்போது எப்படி நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு நல்ல வழியை நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும்? கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க முடியாது. அதனால் வந்து தமிழக அரசு படிப்படியாக மது கடைகளை மூடி தமிழ்நாடு வந்து மது போதை இல்லா மாநிலமாக மாற வேண்டும். அதுக்கான முயற்சிகளில் வந்து அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து செயல்படும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நாத்திகம் பேசு புரட்சி தமிழன் சேனலை பாருங்கள், பகிருங்கள். நன்றி.